ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ஈரோட்டில் போலியான அமெரிக்க டாலரை கொடுத்து மோசடி செய்த நைஜீரிய நாட்டைச் சேர்ந்தவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் தேவம்பாளையத்தைச் சேர்ந்தவர் அசோக்குமார். டிராவல்ஸ் தொழில் அனுபவம் உள்ள இவர் வெளிநாட்டில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அவர்கள் நாட்டு பணத்திற்கு மாற்றாக இந்திய ரூபாய்களை மாற்றித்தரும் வேலையை செய்து வருகிறார். இது தொடர்பாக இணையதளங்களில் விளம்பரமும் செய்துள்ளார். நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த நாதன் இக்கேச்சுக்குவு என்பவர் அசோக்குமாரை தொடர்பு கொண்டு தான் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தங்கி ஜவுளி தொழில் செய்து வருவதாகவும் மருத்துவ சிகிச்சைக்காக அவசரமாக ஐநூறு அமெரிக்க டாலருக்கு மாற்றாக இந்திய ரூபாய்களை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து ஈரோடு வந்த நைஜீரிய நபர் அசோக்குமாரிடம் ஐநூறு அமெரிக்க டாலரை கொடுத்துவிட்டு அதற்கு மாற்றாக இந்திய மதிப்பில் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாயை பெற்றுள்ளார். நைஜீரிய நபர் கொடுத்த டாலரை அசோக்குமார் ஆய்வு செய்தபோது அது போலி என தெரிய வந்தது. அதையடுத்து ஈரோடு எஸ்பி ஜவஹரிடம் அசோக்குமார் புகார் கொடுத்தார். அவரது உத்தரவின் பேரில் நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த நாதன் இகேச்சுக்குவிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் போலி டாலர் கொடுத்து மோசடி செய்தது உறுதியானது. கோவை காட்டூர் பகுதியில் இதேபோல போலி கரன்சி கொடுத்து மோசடி செய்தது தொடர்பாக இவர் மீது ஒரு வழக்கு இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து நைஜீரிய நபரை ஈரோடு போலீசார் கைது செய்தனர். தற்போது அந்த நபர் கர்நாடக மாநிலம் பெங்களூரு கே ஆர் புரம் பகுதியில் தங்கியிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.